இந்த மார்க்கத்திலே நழுவலை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆனுடைய சில வசனங்களுக்கு கூட இன்று பிழையான விளக்கங்கள் கொடுக்கப்படுகின்றது. ஒரு அல் குர்ஆன் வசனங்களில் ஒரு சில வசனங்களை நாங்கள் உதாரணமாக பார்க்கின்ற போது, அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி தொண்ணூத்தி ஓராவது வசனம், இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி பதினாறாவது வசனம், இந்த இரண்டு வசனங்களிலும் அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், அல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்ல் என்கின்ற இரண்டு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வசனத்தை நாங்கள் மேலோட்டமாக பார்த்தால், தர்ஜுமாவை வைத்து பார்த்தால், கருத்தை சரியாக இலக்கண கருத்துப்படி பார்த்தால், அல் ஃபித்னத்து குழப்பம் விளைவிப்பது, அஷத்து மினல் கத்லு கொலை செய்வதை விட பெரியது என்று மேலோட்டமான கருத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எப்படி விளங்குகின்றது? இன்றைக்கு கொள்கை பேசக்கூடியவர்கள், மார்க்கத்திலே சிற்கையும் பித்அத்துக்களையும் ஒழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் மார்க்கத்திலே இருக்கின்ற பித்அத்துக்களை ஒழிப்பதனூடாக, சிறுக்குகளை ஒழிப்பதனூடாக சிறு சிறு சச்சரவுகள், குழப்பங்கள் ஏற்படுகின்றது. இப்படியான குழப்பங்களினூடாக இவர்கள் செய்வது கொலை செய்வதை விட பெரிய குற்றத்தை செய்கின்றார்கள் என்று சில வசனங்களை அரைகுறையாக வைத்துக் கொண்டு, அரைகுறையாக விளங்கிக் கொண்டு, ஒரு வசனத்தின் முன்பின் பார்க்காமல் நடுவிலே இருக்கின்ற ஒரு துண்டை வைத்துக் கொண்டு ஒரு சிலர் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு அக்பர். இந்த வசனத்தை முழுமையாக படித்தால் தெளிவாக விளங்கிக் கொள்ளும். தஃப்சீரிலே பார்க்கின்ற போது அல் ஃபித்னா என்பதற்கு இரண்டு கருத்துக்கள் போட்டிருக்கின்றார்கள். ஒன்று சிறுக்கு, இரண்டாவது குஃபுர். கொலை செய்வதை விட சிறுக்கு மிகப்பெரியது, கொலை செய்வதை விட அல்லாஹ்வையும் அல்லாஹ்வினுடைய தூதரையும் நிராகரிப்பது மிகப்பெரியது, குஃபுர் மிகப்பெரியது என்று தஃப்சீருடைய இலக்கண கருத்துப்படி பார்க்கலாம். ஃபாத்தின் என்றால் ஹக்கிலிருந்து ஒரு மனிதனை வழிகெடுக்கக்கூடியவன், அடியார்களை வழிகெடுக்கக்கூடிய சைத்தானுக்கு ஃபித்னாக்காரன் என்று சொல்லக்கூடிய வசனம் பயன்படுத்தப்படுகின்றது. இலக்கணத்தை ஆழமாக ஆய்வு செய்து பார்க்கின்ற போது இந்த வசனத்திலே இன்னொரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலே இந்த வசனம் இறங்கியது தெரியுமா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முஹாஜிர்களையும் மக்காவிலே இருந்து கடுமையாக துன்புறுத்தி அவர்கள் வெளியேற்றினார்கள். யுத்தம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதங்களிலே மஸ்ஜிதுல் ஹராமுக்குள்ளே இருந்து யுத்தம் செய்வது, இந்த வசனம் தெளிவாக சொல்லுகின்றது. மஸ்ஜிதுல் ஹராமுக்குள்ளே இருந்து ஒருவன் யுத்தம் செய்வதற்கு வந்தால், காவிர்கள் உங்களை தாக்குவதற்கு வந்தால் அவர்கள் குழப்பம் செய்கின்றார்கள். அந்த நேரத்திலே மஸ்ஜிதுல் ஹராமிலே கொலை செய்ய முடியாது, யுத்தம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதத்திலே யுத்தம் செய்வது கூடாது. அப்படியான சந்தர்ப்பத்தில் கூட காவிர்கள் அத்துமீறி உங்களை கொலை செய்ய வந்தால் அவர்கள் குழப்பம் விளைவிக்கின்றார்கள். எனவே அந்த நேரத்திலே குழப்பம் விளைவிப்பது அவர்களை கொலை செய்வதை விட பெரியது, நீங்கள் அவர்களை கொலை செய்யுங்கள் என்பதை அல்லாஹு தஆலா நபிமா நபி அவர்களுடைய சமுதாயத்தினருக்கும் சஹாபாக்களுக்கும் சொல்லுகின்றார்கள் என்கின்ற வசனத்தின் ஒரு தொங்கலை பிடித்துக் கொண்டு, வசனத்தின் முன்பின் பார்க்காமல் ஒரு துண்டை வசன நடையின் கருத்திலே பார்த்து கொண்டு குழப்பம் விளைவிப்பவர்கள் என்று இந்த கொள்கை பேசக்கூடிய, சத்தியத்தை சொல்லக்கூடிய, மார்க்கம் பேசக்கூடிய, கலிமாவுக்காக போராடக்கூடிய, கலிமாவின் இரண்டாவது பகுதியை மக்கள் மன்றத்திலே நிலைநிறுத்தக்கூடிய எங்களை பார்த்து விமர்சிக்கின்றார்கள் என்றால் இந்த வசனத்தை எப்படி மோசமாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.